விளையாட்டு அணிகளின் உரிமையாளர்களாக நடிகர்கள் திகழ்வது சமீப காலமாக அதிகரித்துள்ளது. IPL தொடரில் கொல்கத்தா அணியின் உரிமையாளராக ஷாருக்கானும், பஞ்சாப் அணி உரிமையாளராக பிரீத்தி ஜிந்தாவும் உள்ளனர். இந்நிலையில் புதியதாக Indian street premier league cricket தொடர் நடைபெற உள்ளது. Indian street premier league cricket தொடரில் சென்னை அணியை வாங்கியுள்ளார் நடிகர் சூர்யா. இதன் மூலம் விளையாட்டு அணியின் உரிமையாளர்களாக உள்ள பிரபலங்கள் வரிசையில் நடிகர் சூர்யாவும் இணைந்துள்ளார். ISPL cricket தொடர் மார்ச் 2ஆம் தேதி தொடங்கி 9ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இது 10 ஓவர்களை கொண்ட cricket தொடராகும். இந்த போட்டி டென்னிஸ் பந்தில் நடைபெறும். மொத்தம் 19 போட்டிகள் நடைபெற உள்ளன. இதில் மும்பை, ஹைதராபாத், பெங்களூர், சென்னை, கொல்கத்தா மற்றும் ஸ்ரீநகர் என மொத்தம் 6 அணிகள் பங்கேற்க உள்ளன. இந்த cricket தொடரின் தலைவராக இந்திய அணியின் முன்னாள் cricket வீரர் ரவி சாஸ்திரி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இந்த தொடருக்கான ஏலம் பிப்ரவரி 24ஆம் தேதி நடைபெறும். ஒவ்வொரு அணிக்கும் ரூபாய் 1 கோடி வரை ஏலத்திற்காக செலவிட அனுமதி அளிக்கப்படும். குறைந்தபட்ச ஏலத்தொகை 3 லட்சமாகும். அதிகபட்ச தொகைக்கு இலக்கு கிடையாது. இதுகுறித்து நடிகர் சூர்யா கூறுகையில், வணக்கம், நான் சென்னை அணியின் உரிமையாளராகியுள்ளேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். cricket அருமையானது, விளையாட்டு பாரம்பரியத்தை உருவாக்கும் என்று cricket ஆர்வலர்களுக்கு உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார் நடிகர் சூர்யா. நன்றி மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. வணக்கம்.